Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எண்ணெய் நெய் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு ரொம்ப ஈஸியாக நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இது வாயில் போட்டதும் நல்லா மாவு போல் கரையும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஏதாவது ஒரு கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா கை விடாமல் தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த உருண்டையை ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. எல்லா அளவுமே ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. இப்போ இது கூட வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வாசனை குழந்தைங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலைங்கிறதுனால தோல் நீக்கிட்டு மட்டும் சேர்க்குறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை இருக்குன்னா நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை சேர்த்து கொஞ்சம் பல்ஸில் மட்டும் லைட்டாக அரைச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. இப்போ இதே மிக்சி ஜார்லேயே ஒரு கப் அளவுக்கு நல்ல சுத்தமான பொடிச்ச வெல்லம் போட்டுக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காயும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த ரெண்டை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொட்டுக்கடலை வேர்க்கடலை பொடி, அதை வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைக்கும்போது அந்த வேர்க்கடலை தேங்காயில் உள்ள எண்ணெய் பசை வந்து வரும். அதுதான் நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இதில் வேர்க்கடலை தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதுலேயே எண்ணெய் பசை இருக்கும். அதோடைய ஈரப்பசையை நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் மேற்கொண்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக நெய்யோ எண்ணெயோ சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ கைக்கு தக்கன கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். எந்த சைஸில் வேணுமோ அது மாதிரி நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்திருந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாவில் 10 உருண்டைகள் வரும். இதில் சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சத்தான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த லட்டு உருண்டைகளை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.